கும்பராசி அன்பர்களுக்கு இந்த tamil puthandu எப்படி இருக்கும்? ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இவங்களுக்கு தாங்க 3 கிரகத்தோட பெரிய தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இல்லை வெளிநாடு வெளியூர் பயணமாக இருக்கலாம், ஆன்மீக சுற்றுலா ஒரு ட்ராவல் இருக்குது, ஒரு இடம் மாற்றம் போயிட்டு வர்றது. ஒரு சிலது வேறு பக்கம் மாறி இருக்குது. அந்த இடம் மாற்றம் வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். இந்த விஷயம்லாம் தோணாமல் போயிருச்சே, இதுக்கு போய் பேசிட்டேனே அப்படிங்கிற மாதிரி அந்த மனசு ரீதியாக இப்போ தான் தோணுது, அடடா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கும்பராசிக்கு சனி மேலே வந்து மறைச்சிட்டார் ராசிதிபதி, அதனால் ஓரளவுக்கு தான் இருந்தாலும் ராகுக்கு இது என்ன பண்ணுதுன்னா, ஆல்ரெடி ரொம்ப வருஷம் பிரிஞ்சிருக்கேன், நீங்கள் ஒன்று சேருங்க. இப்போ பிரிஞ்சவங்களை ஒன்று சேர வைக்கிது இந்த விஷயம், ஒன்று சேர்ந்தவங்களை தள்ளிடுங்க அப்படிங்குது. இதுதான் இந்த ராகுகேதுவோட மாயாஜாலமாக இந்த வருடம் கும்பராசிக்கு செய்யப்போகுது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த tamil puthandu எப்படி இருக்கும்? ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இவங்களுக்கு தாங்க 3 கிரகத்தோட பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. சனி விலகுனது ஃபஸ்ட்டு, அடுத்தது ராகு பகவான் இவர் ராசிக்கு வரார், ரெண்டா குரு பார்வை இருக்குது. இப்போ எவ்வளோ மாறுதல் நடக்கும், இந்த மாறுதலை எப்படி டேக்கிள் பண்ணி நல்ல விஷயத்தை அதிகப்படுத்தணும், நமக்கு தவறாக வருகிற விஷயத்தை எப்படி கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் மாதிரி. நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. சரி, புதுசாக இந்த சேனலை பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கும்பராசிக்கு ஒரு இடம் மாற்றம் நடக்கும். இடம் மாறுறது வீடாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இல்லை வெளிநாடு வெளியூர் பயணமாக இருக்கலாம், ஆன்மீக சுற்றுலா ஒரு ட்ராவல் இருக்குது, ஒரு இடம் மாற்றம் போயிட்டு வர்றது. ஒரு சிலது வேறு பக்கம் மாறி இருக்குது. அந்த இடம் மாற்றம் வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அது புரிஞ்சுக்கணும். அப்போ கோச்சார ரீதியாக இடம் மாற சொல்லுது. இல்லை சார் மாற வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகம் தசாபுத்தி எப்படி இருக்குது, மாறுதா இல்லையா, மாற சொல்லுது, மாற சொன்னால் மாறுங்க, இல்லைன்னா வேண்டாம். அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, இல்லை சார் கம்ஃபர்டபுளாக இருக்கேன்னு சொல்லுவாங்க, வேலையில் மாறாமல் இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் 6 மாதம் கழிச்சு சார் பிரச்சனையாக இருக்குது சார் அப்படிம்பாங்க. அப்போ கோச்சாரத்தில் மாற வாய்ப்பு சாதகமாக இருக்கிறது. பணம் பொருளாதார ரீதியாக செழிப்பாக இருக்கிற காலகட்டங்க. ரொம்ப நாள் கழிச்சு பண வருவாய் உண்டு. ஜென்மசனி விலகிச்சா மைண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ தான் தோணும், அடாடா எப்படி இந்த சின்ன விஷயத்தை மறந்தேன், இந்த விஷயம்லாம் தோணாமல் போயிருச்சே இதுக்கு போய் பேசிட்டேனே அப்படிங்கிற மாதிரி அந்த மனசு ரீதியாக இப்போ தான் தோணுது, அடடா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கும்பராசிக்கு சனி மேலே வந்து மறைச்சிட்டார் ராசிதிபதி, அதனால் ஓரளவுக்கு தான் இருந்தாலும் நிறையா விஷயங்கள் மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போ பணம் பொருளாதார ரீதியாக மேன்மைப்படுகிறது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிறது, கோயில் குளங்கள் அடிக்கடி செல்ல வாய்ப்புகள் உண்டு, பப்ளிசிட்டி யோகம் உண்டு. அதான் இங்க முக்கியம். ராகு ஒரு இடத்துக்கு ராசிக்கு வந்தாலே பிரம்மாண்டப்படுத்தும், வெளியே கொண்டு வந்துடும். வெளியே கொண்டு வர்றது ராகு தான். சினிமாவாக இருக்கலாம், பொலிட்டிக்கலாக இருக்கலாம், மீடியாவாக இருக்கலாம். இப்போ நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் பாப்புலர் ஆகும்னு நிச்சயமாகும். இப்போ தான் நோட்டீஸ் அடிக்கிறேன், பேம்பட் அடிக்கிறேன், விளம்பரம் கொடுக்குறேன்னு ஆரம்பிப்பாங்க. புது சிசிடி போடுறேன். ஆக மொத்தம் இந்த பப்ளிசிட்டி சம்மந்தப்பட்டது நிறையா நடக்கும். ஃபோன் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க, பெரிய பெரிய ஃபோன்கள், இந்த மாதிரி ஃபோனு இந்த மாதிரி ஆக மொத்தம் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் பப்ளிசிட்டிக்கு இப்போ தான் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரிலாம் போக தோணும். ராகு வந்து என்ன பண்ணுதுன்னா நிறையா விஷயத்த உங்களுக்கு இன்புட்டாக கொடுக்குது. எதை எடுத்துக்கணும் எடுக்கக்கூடாதுங்கிற மனம் அதான் முக்கியம், அதை பார்த்துக்கங்க. ரைட். ஆனால் நேரம் 6ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கார், அது குரு பார்வை உண்டு, வேலையில் முன்னேற்றம் உண்டு, டெவலப் ஆகிற காலகட்டம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் தான் அமோகமாக இருக்குது. சில காலங்கள் போயிட்டு வாங்க. சரி, வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கார், என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு வர பிளானாக வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வேலை சித்தனால செஞ்சுட்டு தான் சார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. ஆக மொத்தம் வேலையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கிறது. பண வருவாய் அதிகரிக்கிற கால சூழ்நிலை. அப்போ வருகிற காலகட்டத்தில் கவனமாக வர வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஏன்னா இப்போ உங்களுக்கு பெரிய லெவலில் சேலரி வரணும், முன்னேற்றம் வரணும், டெவலப் ஆகிற காலகட்டம், புதுசு புதுசாக கற்றுக்க வேண்டிய காலகட்டம், அங்கீகாரம் இருக்கும். நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு ஒரு 10 பேர் இருக்கணுங்க. இப்போ தலைமையை நீங்கள் இருந்து உங்கள் கீழே 10 பேர். இப்போலாம் நீங்கள் நாட்டாமட்டு பங்காளி மாதிரி டைரெக்டாக விஐபி, விவிஐபி இப்போலாம் பேசுனா இவங்க கும்பராசிக்காரங்க பேசுகிற ஸ்லாங்கே பார்த்தீங்கன்னா லட்சங்கள்லாம் பேச மாட்டான், கோடி தான். கிடைக்குதோ இல்லையோ வாயிலாவது பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி கோடி கணக்கில் தான் பேசணும். அத்தனை கோடியாமா, இத்தனை கோடியாமா, அது இந்த குறிப்பாக அந்த பட்ஜெட்டில் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய ஆலோசனை பண்ணுவாங்க கோடி கணக்கில். அந்த மாதிரி ஒரு கும்பராசிக்காரர் அப்படின்னு சொன்னால் சொல்லும் போதெல்லாம் 2000 கோடி 3000 கோடி நான் கூட கேட்டேன், ஏங்க என்னங்க இவ்வளோ கோடினா துணியை சொல்கிறீங்களான்னு கூட கேட்டேன். அப்போ பணம் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் மைண்டில் ஓடுது, ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி, பப்ளிசிட்டி நோக்கி, அதுக்கு உண்டான பிரபஞ்சம் அதை கொடுக்க வேறு போகுது. தசாபத்தி அதை மட்டும் கரெக்டாக அமைஞ்சால் சூப்பராயிரும். ரைட். இப்போ திருமணத்துக்கு இருமணம் இணையும் திருமணம் சொல்கிற மாதிரி திருமணம் சூப்பராக இருக்குங்க. இப்போ 2ல் சனி இருக்குது, 2ல் சனி இருக்கு, தப்பு இல்லை. உங்கள் 2ஆம் இடத்துக்கு நீங்கள் குடும்பஸ்தானத்துக்கு இருக்குங்க. நிறைய பேர் திருமணம் வேணாம்னு சொன்னவங்க இப்போ திருமணத்துக்கு பிளான் பண்ணுவாங்க. அப்போ திருமணத்துக்கு பிளான் பண்ண வேண்டிய காலகட்டம். ஒன்றே ஒன்று கவனிக்கணும், உங்கள் ராசியில் ராகு 7ல் கேது பகவான் இருக்கா, இப்போ ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கணுங்க. ஏன்னா இந்த திருமணத்துக்கு இது ஒரு தடையாக இருக்க வாய்ப்படும். ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக ஒரு பரிகாரம் தேய்க்கணும். 2ல் சனி தொடர்பு பாவகிரகம், லக்னத்தில் ராகு, 7ல் கேது. இந்த பாவகிரகம் தொடர்புக்கு லக்னத்தை ராசியை மட்டும்தான் குரு பார்க்குது. அப்போ ஒரு ராகு கேது பரிகாரம், சனீஸ்வரர் சம்மந்தப்பட்டது, குடும்ப சனீஸ்வரர் மாதிரிலாம் அதான் பண்ண வேண்டி இருக்கும். அது இறுதியில் சொல்கிறேன். அப்போ இந்த பரிகாரம் செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது எப்படி இருக்குன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும்.
கம்யூனிட்டியோ உட்பிரிவோ இல்லை ஸ்டேட்டஸோ ஏதோ சிறு டிஃப்ரென்ஸும் பர்ஃபெக்டாக அமைக்கிறது கொஞ்சம் பார்த்து தான் போடணும். இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கணவன் மனைவியே இருக்கிறவங்க ஒரு சுப பிரிவு இருக்குது. இதான் முக்கியம். அதான் நாங்கள் சுப பிரிவு அப்படின்னா கல்யாணமே இருக்குது, அவங்க கன்சீவாகி அம்மா வீட்டில் இருப்பாங்க, நீங்கள் ஒரு பக்கம் நீங்களே சமையல் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி. இதே பெண்ணாக இருந்தால் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, வேலை ரீதியாக வேறு பக்கம் போயிருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு கன்சீவ்னு சொல்ல முடியாது இல்லையா, ஹஸ்பண்டுக்கு வேலை கிடச்சி வேறு பக்கம் போயிருக்காங்க. அப்போ அது ரீதியாக உண்டு. இப்போ குழந்தைகள் இந்த ஒரு 50 இல்லை 40க்கு மேலே இருக்கிறவங்கன்னா குழந்தைக்கு காலேஜ் சேர்த்துறோம், அவனுக்காக நானும் கூட போகிறேன். ஆக மொத்தம் ஒரு சுப பிரிவு இருக்குது, டெம்பரவரி ஷார்ட் டேர்ம் பிரிவு இருக்குது. இதே ராகுக்கு இது என்ன பண்ணுதுன்னா ஆல்ரெடி ரொம்ப வருஷம் பிரிஞ்சிருக்கேன், நீங்கள் ஒன்று சேருங்க. இப்போ பிரிஞ்சவங்களை ஒன்று சேர வைக்கிது இந்த விஷயம், ஒன்று சேர்ந்தவங்களை தள்ளிடுங்க அப்படிங்குது. இதுதான் இந்த ராகுக்கு இதோட மாயாஜாலமாக இந்த வருடம் கும்பராசிக்கு செய்ய போகுது. இப்போ இதை கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணி இது பண்ண வேண்டியது. முக்கியமாக பார்த்திங்கன்னா பெரிய பெரிய டிசிஷன் எடுக்கும்போது ஒரு ஒப்பீனியன் அஸ்ட்ராலஜர்கிட்டையோ இல்லை எக்ஸ்பர்ட்கிட்டையோ கேட்டுட்டு முடிவெடுங்க. பெரியவங்ககிட்ட கொஞ்சம் கேட்க வேண்டிய அம்சம் உண்டு. பப்ளிசிட்டி யோகம் அதிகமாக இருக்குது, அதனால் சொல்கிற வார்த்தைகள் கரெக்டாக இருக்கணும். 2ல் சனி பகவான், 2க்குரிய 5ல் இருக்கணும். வார்த்தைகள் ரொம்ப கனிவாக இருக்கணும். வார்த்தை சொல்கிறது பழிக்க ஆரம்பிச்சிடும். கும்பராசிக்காரங்க நல்ல வார்த்தையாக பேசுங்க. குறிப்பாக டீச்சராக இருக்கிறவங்க, ஜோதிடராக இருந்தாலோ இல்லை ஒரு முக்கிய பொறுப்புகள் இருக்கிறோம், கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பெற்றோர் தன் குழந்தைகளிடம் வார்த்தைகளை கரெக்டாக பயன்படுத்தணும் இந்த நேரத்தில். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸோட மனசு தாங்க, மனசு தான் மருந்து இதுக்கு. ஓவர் இமேஜினேஷன் சம்மந்தப்பட்டது இருக்கும். கண் சம்மந்தப்பட்டது, பல் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா அடிக்கடி பார்த்திங்கன்னா கண் பல் தொந்தரவாக இருக்கும். மைண்ட் ரீதியாக ஓவர் திங்கிங், ஒரே நேரத்தில் 10 விஷயங்கள், மல்டி டாஸ்கிங், அதெல்லாம் செட் ஆக வாய்ப்பில்லை. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மைண்ட் ரீதியாக மட்டும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களை அப்ரோச் பண்ணுறது நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் ரீதியாக புது புது கான்டாக்டில் வரும். அதில் எது வேண்டும் வேண்டாம்னு விளக்க வேண்டிய முக்கியமான விஷயத்தில் இருக்கீங்க. 5ல் குரு வந்துட்டாலே பார்த்திங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் 9ஆம் வீட்டை பார்க்குறேன். அப்போ தந்தை பாக்கியங்கள் அதெல்லாம் ஆக்டிவேட் ஆக வரும். தந்தை தந்தை வழி உறவுகள் அது ஆதாயம் உண்டு, லாபகரமாக இருக்கிறது. பண வருவாய் உண்டு. சகோதர சகோதரிகளிடம் உறவு நிலை நீடிக்கும் நிலை உண்டு. ரிலேஷன்ஷிப்பை நண்பர்கள், புது புது நண்பர்கள் ஆதாயங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்கிறது. இதெல்லாம் நல்ல விஷயம் சொல்லலாம். வீடு இப்போ பொதுவாக மண் வீடு இடம் அதே மைண்டில் தோண்டிகிட்டு இருக்கோம். பொதுவாக கடன் வாங்காமல் வாங்க போகிறாங்க. கடன் கேட்டால் கிடைக்கும். அக்கௌண்ட் ஆடிட்டிங்கில் கவனமாக இருக்கணும். சனி 2ல் குடும்பஸ்தானத்தில் பண வரவு ஸ்தானத்தில் இருக்குன்னா கணக்கு வழக்கு கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பணத்தை கொடுத்துறாரு. அப்போ இந்த விஷயத்தை பார்த்துக்கோங்க. இப்போ ஹெல்த் வைஸில் சொன்னது தாய் தந்தையரிடம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் கனிவாக பேசணும். பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு ராகு சந்திரன் மேலே ராகு போகும்போது தாயின் உடல் உபாதை கவனிக்கணும். உங்களுக்கு தாய்மாமன் என்ற உறவு இருந்தால் அவரையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டங்க. அப்போ தாய்மாமன் தாய் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஹெல்த் வைஸ் கவனிக்க வேண்டியது. தந்தைக்கு ஓகே, தாய்க்கு ஓரளவுக்கு தான் இருக்கிறது. இப்போ மருத்துவ செலவுகள் வருகிற காலகட்டமாக இருக்க வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி பண்ணியிருந்தவங்களுக்கு திருப்பி ரீசெக்கப் பண்ண வேண்டிய இருக்குது. இதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறது, வீடு மாற்றுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு மாறுதல் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை பாருங்கள். உங்களுக்கு இப்போ பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. குறிப்பாக குடும்ப சனீஸ்வரர் 2 மனைவி 2 குழந்தைகளோடு இருக்கிற ஸ்தலம் கும்பகோணம் அருகே திருநறையூர் அப்படின்னு இடத்துல இருக்குது. அந்த இடத்துக்கு சென்று வாருங்கள். சனீஸ்வரர் 2ஆம் இடத்துலேருந்து கொடுக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயத்தையுமே மாற்றிக்குவார். அது எங்கே இருக்குன்னா திருநாகேஸ்வரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பக்கத்தில் திருநாகேஸ்வரம் போயிட்டுக்கலாம், பக்கம் பக்கம் தான். சரி, அது இன்னொரு பரிகாரம் இருக்குது. ராசி எண்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கான்டாக்ட் பண்ணுங்கள். கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 7ல் கேது பகவான் இருந்தாலே பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கும் இருக்கிற விநாயகர் கோயில். இப்போ இந்த கோயிலில் கல்யாணம் நடக்குது, இந்த கோயில் கல்யாண விநாயகர், மாப்பிள்ளை விநாயகர் அந்த மாதிரி இருக்கலாம். திருமணம் நடக்கிற இருக்கிற கோயிலில் அந்த கோயிலுக்கு திருமணம் நடக்கணும், அந்த மாதிரி இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வாருங்கள். பொதுவாகவே இந்த மாதிரி கூட்டு சம்மந்தப்பட்டது நிறைய தவிர்க்கணும். கூட்டு கவனமாக இருக்க வேண்டியது. தனித்து சம்மந்தப்பட்ட சக்ஸஸ் ஆகும். கூட்டில் கவனம், கொஞ்சம் கோபத்தை குறைக்க வேண்டிய அம்சங்கள் இருக்குது. உணவு பழக்க வழக்கத்தை மாற்றணும். இப்போ தான் எக்ஸசைஸு, ஜிம்மு, யோகா அப்படின்னு புதுசாக அதை மாற வேண்டிய காலகட்டம் இருக்குது. அதை பயன்படுத்திக்கங்க. ராசி எண்களாக உங்களுக்கு இப்போ 8ஆம் நம்பர் பயன்படுத்தி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 8, 3 மற்றும் 5 இந்த எண்கள் ரொம்ப அமோகமாக இருக்கிறது. வளர்ச்சியும் வெற்றி பாதையை கொண்டு போக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.